சத்குரு அவர்கள் அடியார்களுக்கும் அன்பர்களுக்கும் ஞானத்தை புகட்டியும் ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மன் என்று தெளிவுபடுத்தியவர்தான் சத்குரு. சத்குரு சச்சிதானந்தம் முதலில் தென் தேசமாகிய கேரளம், கன்னியாகுமரி, தெற்கு மலையாளம் ஆகிய இடங்களுக்கு சென்று அங்குள்ள அன்பர்களுக்கும் அறம்பொருள் இன்பம் வீடு என்று நான்கு வகை புருஷோத்தரங்களையும் விளக்கி சச்சிதானந்தம் ஒன்றே கடவுள், அதுவே வீரசைவம், சிவனை சிவமாக்குவதே சீவகாருண்யம் என்று உபதேசித்தவர் சத்குருவால் ஆவார். திண்டுக்கல் பழனி சாலையில் அமைந்துள்ள அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தா சபையில் வாரந்தோறும் வியாழக்கிழமை சத்குருக்கு சிவே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகும். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு வந்தன. இந்நிகழ்ச்சிக்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சச்சிதானந்தத்தின் அருள் பெற்று அவரின் அருட்பிரசாதத்தையும் பெற்றுச் சென்றனர். சபையினுடைய தலைவர் சுள்ளிராஜன், செயலாளர் பாலமுருகன், பொருளாளர் துரைராஜ், செயற்குழு உறுப்பினர்கள் கனிமுத்து, பொன்ராஜ் மற்றும் ஏராளமான பக்தர்கள் இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனையில் கலந்து கொண்டு சத்குருவினுடைய அன்னதானத்தையும் அருட்பிரசாதத்தையும் பெற்றுச் சென்றனர்.
ஏகுமே ஜென்மவினை ஏகுமே, ஏகுமே ஜென்மவினை ஏகுமே. இன்மையாய் ஆனந்தம் நன்மையை கண்டிட, இன்மையாய் ஆனந்தம் நன்மையை கண்டிட, ஏகுமே ஜென்மவினை ஏகுமே.